ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆப்பிள், கேரட், பீட்ரூட் வச்சு ஒரு ஜூஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் ஆப்பிள், ஒரு கேரட், ஒரு பீட்ரூட் மூணுமே எடுத்திருக்கேன். இந்த மூணுமே நம்ம தோல் சீவிக்கலாம். பீட்ரூட், கேரட் எப்போவுமே நம்ம சமைக்கும்போது தோல் சீவிக்க தான் செய்வோம். ஆப்பிள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் தோல் சீவிக்கங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறாந்தா கட்டாயமாக நீங்கள் தோல் சீவிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ஆப்பிள் தோல்லாம் பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம தோலை நல்லா சீவிட்டு மூணையுமே நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது எல்லாத்தையும் தோலை சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. மொத்தமாகவே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பாதி பழம் வந்து அரைப்படாமல் இருந்துடும். ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ சுற்றியாச்சு, ஓரளவு நசுங்கியிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம இஞ்சி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இயற்கையாகவே இந்த பழத்தில் இருக்கிற டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் சர்க்கரையுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பழங்கள் போடும்போது கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக சேர்த்துட்டா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டோம். இது மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதையும் இப்போ சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இது முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டாமல் குடிச்சிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இல்லை பசங்க சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வடிகட்டிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டுங்க. அப்போ தான் முழுசாக நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா நோன்பு திறக்கிற நேரத்தில் பசங்களுக்கு வந்து தண்ணியாக சில்லுன்னு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தேவைப்படும் போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் வடிகட்டாமல் அப்படியே குடிக்கிறதா உடனே அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குடிக்க பாருங்கள். அதில் முழு சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். இந்த நோன்பு டயத்தில் தான் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து அதிகமாக ஜூஸ் எடுத்துப்பாங்க. இஃப்தார் நேரத்தில் நம்ம டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு கொடுப்போம். அப்போ இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுங்க. நட்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு ஜூஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கு இதான் சரியான நேரம். குழந்தைங்க என்னென்னலாம் நம்ம கொடுக்க நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் இல்லையா, ஒரு எண்ணெய் பலகாரம் செய்கிறத கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ABC juice, apple, beetroot, carrot juice எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.